ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த job vacancy பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடோட AWB ரெக்யூர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். AWBனா தமிழ்நாடு மெடிக்கல் வெல்ஃபேர் போர்டு. இது என்ன வேக்கன்சினா, கால்நடை பராமரிப்பு துறையிலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த job vacancy பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ job vacancy பற்றி நம்ம பார்த்தோம்னா, இது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு job vacancy. இது வந்து என்னைக்கு முதல் என்னைக்கு வரைக்கும் நம்ம அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணுறாங்கன்னா, ஜூலை 18 முதல் ஆகஸ்ட் 14 வரை, சாரி ஜூலை 18 முதல் ஆகஸ்ட் 4 வரை இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க வாங்குறாங்க. அது ஆஃப்லைனில் மட்டும்தான். ஓகேவா? இது எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும்னா, இந்த ஒரு வெப்சைட் போர்ட்டல் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணி ஃபார்மை டவுன்லோட் பண்ணாலும் ஓகே தான். அல்லாமல் இந்த வெப்சைட்டில் கீழே தான் கொடுத்துருப்பேன். நான் அதை சொல்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து இதோட டீட்டெயில் நம்ம பார்த்தோன்னா, இது தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டு அங்கேருந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன போஸ்ட்டுக்குன்னா வெட்டினரியன். வெட்டினரியன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு கால்நடை பராமரிப்பாளர். நம்ம மனுஷங்களுக்கு எப்படி டாக்டர் இருக்காங்களோ அதே போல தான் வெட்டினரியன் அனிமல்ஸுக்கு. ஓகேவா? இது Tamil Nadu government job category, Tamil Nadu government job. இது அப்ளிகேஷன் மோடு வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன். நம்ம வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி போஸ்ட்லேயோ இல்லை ஏதாவது கொரியர்லையோ நம்ம அனுப்ப வேண்டியது இருக்கும். ஓகேவா? இது job vacancy, எத்தனை job vacancy இருக்குன்னா 30 job vacancy இருக்குது. ஜாப் லொக்கேஷன்னா எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். இந்த ஜாபில் வந்து நம்ம செலக்ட் ஆகிட்டோன்னா எங்கே பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க? தமிழ்நாடை விட்டு வெளியே எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளாடி சம்டைம்ஸ் ஏதாவது கிராமத்தில் போடலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் பக்கத்தில் உள்ள உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா உங்கள் ஊர் பக்கத்துலேயே ஏதாவது போஸ்டிங் போட்டு தரலாம். அது நம்ம லக்கை பொறுத்து தான் இருக்குது. அல்லாமல் இது வந்து தமிழ்நாடு மொத்தமாகவே வேக்கன்சி இருக்குது. ஓகேவா? இது தமிழ்நாடை விட்டு வெளியே போட மாட்டாங்க, ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகேவா? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப். ஓகேவா? இது வந்து ஸ்டார்டிங் டேட், அப்ளிகேஷன் ரிசீவ் வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து 18/7/2024. 2 நாளுக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு டேட் வந்து 20/7/2024. 2 நாளுக்கு முன்னாடி தான் இந்த job vacancy அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதோட லாஸ்ட் டேட் நம்ம என்னைக்கு லாஸ்ட் டேட் க்ளோஸ் நம்ம அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணுறதுக்கான, அவங்க ரிசீவ் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்குன்னா 4/8/2024, ஆகஸ்ட் அடுத்த மாதம் 4ஆம் தேதி, ஆகஸ்ட் 4ஆம் தேதி தான் அப்ளிகேஷன் போடுறதுக்கான லாஸ்ட் டேட். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து அஃபிஷியல் வெப்சைட், இந்த வெப்சைட் நான் கீழே கொடுத்துருக்கிறேன், tngov.in. ஓகேவா? இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அப்படி அந்த வெப்சைட்டில் இப்பயும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியலை அப்படின்னா இந்த என்னோடய வெப்சைட்லேயே வந்துடுங்க. வந்துட்டு அதில் சொல்கிறேன், டீட்டெயில்ஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குது, சொல்லிவிட்டு லாஸ்ட்டு சொல்கிறேன். இது வந்து எத்தனை போஸ்ட் இருக்குது? மொத்தம் 30 போஸ்ட் இருக்குது. நமக்கு டிஸ்ட்ரிக்டே 30க்கு மேலே இருக்குது. அப்போ 30 போஸ்ட் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் இந்த இதுக்கேற்ற குவாலிஃபிகேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது போக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஓகேவா? இதில் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா, நீங்கள் வந்து அந்த அனிமல் ஹஸ்பண்ட்ரி அது ரிலேட்டடாகவே நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். Bachelor degree in veterinary science and animal husbandry. ஓகேவா? அது ரிலேட்டடாகவே நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சிருந்தால் மட்டுமே இந்த ஜாபுக்கு நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆக முடியும். அதை போக வந்து இதோட age limit no mentioned, age limit கிடையாது. ஓகேவா? அதுக்கு அடுத்து அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸுமே இதில் கிடையாது, நில். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து சேலரி டீட்டெயில்ஸ். நீங்கள் இந்த டிகிரி முடிச்சுட்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மினிமம் சேலரி 40. ஓகேவா? அதில் இந்த டிகிரி முடிக்காமல் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு வெட்டினரியன் ஜாப் வேக்கன்சிக்கு சேலரி 40,000. சரி, அதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் அது எப்படின்னா இன்டர்வியூ வச்சு தான் எடுக்கிறாங்க. இன்டர்வியூ மட்டும்தான், எக்ஸாம் கிடையாது. அதுக்கு இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் வாசித்து பார்த்தாலே தெரியும். வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணணும், அது எதுலேருந்து அந்த எந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணணும், அது எதில் டவுன்லோட் பண்ணணும், அதுபோல் நோட்டிஃபிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எல்லாமே கரெக்டாக அந்த எரர் இல்லாமல் எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே வந்து லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஃபைனல் சப்மிட் your application இப்படின்னு சொல்லி இதை பார்த்த உடனே நீங்கள் நினைக்காதீங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. இதை பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும், ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது எதுக்கு சப்மிட் your application எதுக்கு போட்டிருக்குன்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணுற அப்ளிகேஷனை நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அது ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனாக இருந்தாலும் சரி. இது வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் பண்ண போகிறோம். அதுக்கான ஆஃபீஸ் அட்ரஸ் நான் இதில் கொடுத்துருக்குறேன். ஓகேவா? அந்த ஆஃபீஸ் எந்த ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ் அட்ரஸையும் நான் இதில் கொடுத்துருக்குறேன். அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் மேலே பார்த்துட்டீங்க, 2-3 தடவை சொல்லிட்டேன். ஸ்டார்டிங் டேட் வந்து 18/7/2024, லாஸ்ட் டேட் வந்து 4/8/2024. அதுக்கு அடுத்து தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது, உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, அந்த நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை அப்ளிகேஷன் ஃபார்மாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியலைன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் போகும். அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஜாப் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் படிக்கிறது ஆட்கள் கம்மி, படித்தவங்க மேக்ஸிமம் அப்ளை பண்ணுங்க, அப்ளை பண்ணும்போது மேக்ஸிமம் கிடைக்கும். இந்த job vacancy உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே போல் job vacancy உங்களுக்கு இன்னும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா இனி டெய்லி வந்து நான் இந்த சேனலில் வந்து டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறேன். அதனால என்னோட சேனலை நீங்கள் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே, நன்றி.